सबको நமஸ்தே. Suba Hindi Vidhyashram YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம LESSON - 167 பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வா அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி நாம் என்னென்ன வேர்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி புதுசாக சென்டென்ஸை க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஆவோ, ஆவோனா கம், வா. ஆவோனா கம், வா அப்படிங்கிற மீனிங். ஸோ இந்த ஆவோ வார்த்தைக்கு முன்னாடி நம்ம மேலே வா, கீழே வா அப்படின்னு எப்படி பேசலாம் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆவோனா வா. யஹா ஆவோ, கம் here, இங்கே வா. யஹா ஆவோ அப்படின்னா இங்கே வா. இதர் ஆவோ அப்படியும் சொல்லலாம், இல்லாட்டி யஹா ஆவோ அப்படியும் சொல்லலாம். யஹா ஆவோ இங்கே வா. அந்தர் ஆவோ கமின். அந்தர் ஆவோ அப்படின்னா உள்ளே வா. அந்தர் ஆவோ உள்ளே வா. பாஹர் ஜாவோனா வெளியே போ அப்படின்னு சொல்கிறது ஆப்போசிட்டாக. ஸோ நம்ம இந்த வீடியோவில் இப்போ ஆவோ மட்டும்தான் யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அதனால் ஆவோக்கு முன்னாடி என்னெல்லாம் ஆட் பண்ணி பேசலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. பீச்சே ஆவோ கம் பேக் சைட். பீச்சே ஆவோ, பீச்சேனா பேக் சைடு. இது பீச் சே சொல்லக்கூடாது, நீங்கள் பீச்சே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். பீச்சே ஆவோ கம் பேக் சைட், பின்னால் வா. பீச்சே ஆவோ பின்னால் வா. நீச்சே ஆவோ கம் டவுன், கீழே வா அப்படின்னா நீச்சே ஆவோ. நீச்சே சொல்லக்கூடாது, நீச்சே ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். நீச்சே ஆவோ கீழே வா. பீச்சே ஆவோ அப்படின்னா பின்னால் வா. நீச்சே ஆவோ அப்படின்னா கீழே வா. பாஹர் ஆவோ கம் அவுட். பாஹர் ஆவோனா வெளியே வா. பாஹர்னா அவுட் சைடு. பாஹர் ஆவோ கம் அவுட், வெளியே வா. நெக்ஸ்ட்டு நாம் நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்க்கலாம். ஊப்பர் ஆவோ, ஊப்பர் ஆவோ கம் அப். ஊப்பர்னா மேலே, ஆவோன்னா வா. ஊப்பர் ஆவோ மேலே வா. ஊப்பர் மேலே, ஆவோ வா. ஊப்பர் ஆவோ மேலே வா. ஆகே ஆவோ கம் அஹெட். ஆகே அப்படின்னு சொல்லக்கூடாது, நீங்கள் ஆகே சொல்லணும். ஆகே ஆவோ சொல்லக்கூடாது. ஆகே ஆவோ முன்னால் வா. ஆகேனா முன்னால், இப்போ எனக்கு முன்னாடி வா அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? ஸோ ஆகே ஆவோ அப்படின்னா முன்னால் வா. வாபஸ் ஆவோ, வாபஸ்னால் திரும்பி வா அப்படின்னு அர்த்தம். இப்போ வெளியில் எங்கேயோ போயிருக்காங்க அப்படின்னா வீட்டுக்கு திரும்பி வாங்க, ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, கம் பேக். வாபஸ் ஆவோ, வாபஸ் அப்படின்னா ரிட்டர்ன், திரும்பி வா. வாபஸ் ஆவோ திரும்பி வா.
ஜல்தி ஆவோ, கம் ஃபாஸ்ட். ஜல்தினா குயிக், ஜல்தி ஆவோ சீக்கிரம் வா அப்படின்னு சொல்கிறது. ஜல்தி சொல்லக்கூடாது, நீங்கள் ஜல்தி லைட்டாக சொல்லணும். ஜல்தி ஆவோ, ஜல்தி ஆவோ சீக்கிரம் வா. தீரே ஆவோ, கம் ஸ்லோலி. தீரே ஆவோனா மெதுவாக வா. தீரே அப்படின்னு சொல்லக்கூடாது, தீரே லைட்டாக சொல்லணும். தீரே ஆவோ மெதுவாக வா. கம் ஸ்லோலி, தீரே ஆவோ. அபி ஆவோ, கம் now. அபி ஆவோனா இப்போது வா. அபினா இப்போது, அப் அபி அப்படின்னு சொல்லுவாங்க. அபி ஆவோ இப்போது வா. அபி ஆவோ இப்போது வா. ஜல்தி ஆவோ சீக்கிரம் வா. நீச்சே ஆவோ கீழே வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் இந்த வீடியோவை 2 or 3 times பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கான்செப்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much. தன்யவாத். நன்றி.